ஒரு வயசான விவசாயி தன்னுடைய வயலில் பாடுபட்டு உழைச்சி அதில் வர சொற்பமான வருமானத்தில் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. ஒரு நாள் அவர் வளர்த்து வந்த குதிரை காணாமல் போயிருக்கு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்தில் இருந்த எல்லாருமே இந்த விவசாயிகிட்ட போய், நீ ஒரு துரதிருஷ்டவாதி, உனக்கு எந்த நல்லதுமே நடக்காது அப்படின்னு ரொம்பவே பரிதாபமாக அவர்கிட்ட சொல்லிட்டு வந்திருந்திருக்காங்க. அவங்க சொன்னதெல்லாம் கேட்ட அந்த விவசாயி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் துரதிருஷ்டவாதி தான் அப்படின்னு ஒரே வார்த்தையில் அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லியிருந்திருக்காரு. அந்த விவசாயிக்கு யாருமே ஆறுதல் தரக்கூடிய எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லலை. கொஞ்ச நாள் கழிஞ்சிருந்திருக்கு. அன்னைக்கு காலையில தொலைஞ்சு போன அந்த குதிரை மூணு குதிரையை கூட்டியாந்துருந்திருக்கு அந்த வீட்டுக்கு. இதை பார்த்த அக்கம் பக்கத்தில் இருந்த எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருந்திருக்காங்க. அந்த விவசாயிகிட்ட போய் அந்த அக்கம் பக்கத்தில் சொல்லியிருந்திருக்காங்க, நீ ரொம்பவே அதிர்ஷ்டசாலி, இப்போ உனக்கு தொலைஞ்சு போன அந்த மூணு குதிரையோட சேர்த்து இந்த நாலாவது குதிரையும் வந்துருச்சு. இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, எதையும் தலைக்கு எடுத்து செல்லாம எதை பற்றியும் விமர்சிக்காம இருந்தோம் அப்படின்னா நன்மை தீமை நம்மளை பொறுத்து தான் அமையுது அப்படின்னு சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன்.